நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சாட்டை துரைமுருகனுக்கு சங்கு, NIA raid, நாசமா போச்சு நாம் தமிழர் கட்சி. எங்கெங்கெல்லாம் ரைடு நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு எதற்காக ரைடு நடக்குது அப்படின்றத பின்னாடி சொல்றேங்க. இப்போ நம்ம அண்ணா எடப்பாடி பழனிசாமி எங்க இருக்காருன்னு தேடிட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வீட்டில் ரைடு நடக்குது, NIA சோதனை. இப்ப மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக NIA ரெய்டுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யணுங்க, விட்டுறக்கூடாது. பாருங்க, இத்தனை நாளும் நாம் தமிழர் கட்சியானது பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க திமுக காரங்க. ஆனா இப்ப களத்துல இறங்கி இந்த NIA சோதனைக்கு திமுக கண்டனத்தை பதிவு செய்யும். ஏன்னா நம்ம முதலமைச்சருக்கு நன்றாவே தெரியும், கடந்த கால திமுக வரலாறு கசப்பானதாக இருந்தது. யாரால தெரியுமா? நம்ம புரட்சி கலைஞர் அவர்களால தான். புரட்சி கலைஞர் அரசியல் இருந்து அப்புறப்படுத்துறோம் என்று சொல்லிவிட்டு கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கலைஞருடைய கல்யாண மண்டபத்தை வந்து இடிச்சாரு, அவருக்கு எதிராக அரசியல் பண்ணாரு. அதனால புரட்சி கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா பக்கம் கலைஞரே தள்ளின மாதிரி ஆகி போச்சு. 2011க்கு பிறகு 10 ஆண்டு காலம் ஆட்சி கட்டல திமுக ஆறாததுக்கு காரணம் நம்ம பகைவர்களை அவரை அரசியலிருந்து அப்புறப்படுத்துறோம் சொல்லி போட்டு வளர்த்து விட்டுட்டோம். அதனால எந்த இடத்திலும் சரி அரசியல் எதிரியை வளர்க்கக்கூடாது என்பது நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய எண்ணம். அதனால மோடி அவனை ஒழிப்பதை விட நட்பாக்கி நம்முடன் வச்சுக்கணும் அப்படின்றது தான் ஸ்டாலின் ஐயாவுடைய எண்ணம். இப்படி நாம் தமிழர் கட்சியை திமுக ஆளுங்கட்சியா இருந்து கலைஞர் அன்றைக்கு புரட்சி கலைஞரை எதிர்த்த மாதிரி எதிர்த்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் நாடாளுமன்ற தேர்தலே வந்து சீமானவர்கள் எடப்பாடியுடன் கைகோத்திருப்பார். அந்த அரசியல நம்ம ஸ்டாலின் ஐயா செய்யல. அதனால எதிரியை வளர்க்கக்கூடாது என்பதற்காக NIA சோதனையை இப்ப கண்டிப்பார் பாருங்க நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். எப்ப விவரம் தெரியாத கண்டிப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாளும் எல்லா விஷயத்தையும் ஆற அறிஞ்சு அதற்கு பிறகு தானா திமுக மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து அரசியல் பண்ணிருக்குது, இல்லை கண்டித்து இருக்கிறது, இல்லை ஒட்டுமொத்த பட்ஜெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு உதவுதா, இல்லை தென்னகத்தை ஏமாத்திருக்குதா என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்ஞ்சிட்டு அதற்கு பிறகுதான் தன்னுடைய கண்டனத்தை முதல்வர் அவர்கள் பதிவு செய்கின்றாரா? மொத்தத்தில் பாஜக எதிர்ப்பு தமிழகத்தின் வாக்கு வங்கி. அதுலேயும் இந்த நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த திமுக இருந்தாலும் சரி, இந்த சிறுபான்மையர் வாக்குக்காக, பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குக்காக குற்றவாளிகளை கூட ஆதரிக்கிறாங்கப்பா, குற்றவாளிக்கு ஆதரவாக கூட பேசுறாங்கப்பா. நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, நாங்களும் சிறுபான்மையர் பக்கம் தான் இருக்கிறோம், நாங்களும் பட்டியலின சமூக மக்கள் பக்கத்தில் தான் இருக்கிறோம், அவங்கள விட்டு என்னைக்கு நாங்கள் போக மாட்டோம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதற்காக சிறுபான்மையர் என்ற போர்வில குற்றவாளியாக இருந்தால் கூட ஆதரித்து பேசுகின்ற நிலை நாம் தமிழர் கட்சிக்கிட்டையும் திமுக கிட்டையும் இருக்குது. அது தவறான போக்கு. அந்த தவறான போக்குனால தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வீடுகளில் 10 இடத்துல அதிரடியாக சோதனை நடக்குது. 1 திருச்சி, 2 கோயம்புத்தூர், 3 தென்காசி. இந்த 3 மாவட்டத்திலும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்போன கார்த்திக் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அடுத்த தலைவர் நாம் தமிழர் கட்சியில். அவருக்கு காலையில் 7:30 மணிக்கு NIA கிட்ட இருந்து அப்படி செல்போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. ஏம்பா நீ NIA அலுவலகத்தில் வந்து ஆஜராகணும்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்புறாங்க. உடனடியாக இடும்போன கார்த்திக் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, நான் வெளியூர்ல இருக்கிறேங்க, 5ஆம் தேதி வந்து ஆஜராகிறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ரஞ்சித்து, அதுக்கப்புறம் தென்காசியில் இருக்கக்கூடிய மதிவாணன், இசைவேந்தன், முருகன், இப்படி ஒரு 10 பேரை குறிவைத்து திருச்சி, கோவை, தென்காசி, மதுரை, சென்னை என்று சொல்லிவிட்டு 10 இடங்கள்ல அதிரடியாக ரெய்டு நடக்குது. இப்படி நாம் தமிழர் கட்சிகள் வந்து பெரிய புள்ளி கிடையாது, அரசியலிருந்து சம்பாதிச்சவங்க கிடையாது. அதோடு இல்லாமல் பாஜகவை இவங்கெல்லாம் தீவிரமாக எதிர்க்கக்கூடியவங்களும் கிடையாது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக ரெய்டு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தான் ஒரு பிக் ட்விஸ்டே இருக்குது. முதல்ல ஒரு சில விஷயங்கள் அடிப்படையான வைத்தை சொல்லிடலாம். இங்கே LTT அமைப்பு என்பது தடை செய்யப்பட்டிருக்குது. அதனுடைய பெயரையோ அந்த LTT அமைப்புடைய தலைவராக இருந்த பிரபாகரனுடைய படத்தையோ பயன்படுத்தக்கூடாது. தடை செய்யப்பட்ட இயக்கம் என்கின்ற பொழுது அது அரசமைப்பு சட்டப்படி பயன்படுத்தக்கூடாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும், என் சீமானை பொறுத்த வரைக்கும், இந்த தமிழகத்தில் LTT தடை செய்யப்பட்ட இயக்கம் என்று சொல்வார்கள். ஆனால் பொதுத்தளத்தில் அவர்களை பற்றி பேசுவதற்கான சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கணும். எங்களுடைய தலைவன் கேப்டன் பிரபாகரனுடைய படத்தை இன்னைக்கு பயன்படுத்துறோம். ஆனால் மத்திய அரசாங்கம் தடை செய்து இருக்கிறது. எங்களுடைய முன்னெடுப்பு காரணமாகத்தான் இன்னைக்கு பாமரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுடைய படத்தை பயன்படுத்துகின்றார்கள். அந்த அளவுக்கு தமிழகத்துடைய சூழ்நிலையை மாற்றியிருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு பல இடங்கள்ல பிரபாகரனுடைய படத்தை பப்ளிக்கா வச்சிருப்பது, அவரை பற்றி பேசுவது, மீண்டும் LTT கட்டமைக்கின்ற வேலை நடக்கிறது என்று சொல்லிவிட்டு உண்மையோ பொய்யோ கூவுவது. அதனால NIAக்கு டவுட் வந்துருச்சு. நீங்க படங்களை பயன்படுத்த பயன்படுத்த உடனடியாக வந்து NIA ஆனது அதிரடியாக சோதனையில் இறங்காது. இவங்களுக்கு ஏதாவது முகாந்தரம் இருக்கிறதா? மீண்டும் LTT பற்றி பேசுவது எதற்காக? மீண்டும் பிரபாகர படமானது உச்சம் தொடுவது எதற்காக? ஸோ வருங்கால சந்ததியினரை இவங்க தவறாக வழி நடத்துகின்றார்களா, இல்லை மீண்டும் LTT அமைப்பு உண்மையாகவே கட்டமைக்கப்படுகிறதா அப்படின்னு NIA ஆனது தீர சோதனை செய்து ஆதாரங்கள் அடிப்படையில் வந்து தான் ரவுண்டு கட்டும். அந்த மாதிரி தான். ஆனால் இலங்கையிலிருந்து தூத்துக்குடிக்கு ஒரு கப்பல் வருதுங்க. அந்த கப்பலை திடீர்னு NIA அதிகாரிகளும் சுங்கத்துறை அதிகாரிகளும் ரெய்டு நடத்துறாங்க. அப்படி ரைடு நடத்துகின்ற போது அங்க ஒரு உண்மை புலப்படுகிறது. அந்த கப்பல்ல போதைப் பொருளானது டன் கணக்கில் இருக்கிறது. அதை பிடிச்சிடுறாங்க. அப்படி பிடிச்சி விட்ட பிறகு அங்க இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கின்ற பொழுதுதான் ஒரு உண்மை புலனாகிறது. என்ன உண்மை புலனாகிறதுன்னு கேட்டீங்கன்னா, வளசரவாக்கத்தில் சபேசன் என்ற ஒரு நபர் இருக்கிறாரு. இவர் இலங்கையை சார்ந்தவர். இவர் இந்த கப்பலில் வருகின்ற கஞ்சாலாம் அப்படியே இறக்குமதி பண்ணி தமிழகம் அல்ல இந்தியா முழுவதும் வந்து சிறு சிறு பொட்டலங்களாக விநியோகம் பண்ணி LTT அமைப்பை கட்டமைப்பதற்காக பணம் திரட்டுகின்றாராம். அதுவும் இல்லாம இந்த சபேசனை பிடிச்சு விசாரிக்கிறாங்க NIA அதிகாரிகள். அப்படி விசாரிக்கின்ற பொழுதுதான் இவனுக்கும் மற்ற யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதாரத்தை திரட்ட பார்க்குறாங்க. ஸோ இந்த சபேசனுடன் யாரெல்லாம் தொடர்பு கொண்டாங்களோ, நட்புல இருந்தாங்களோ, அவங்க வீட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போய் ரைடு நடத்திருக்காங்க. இந்த ரைடினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சபேசன் போதைப் பொருள் வித்தான், மீண்டும் LTTயை கட்டமைப்பதற்கான பணத்தை திரட்டுகின்றான். அப்படி திரட்டுகின்றதுக்கு யார் யார் உதவி பண்றாங்க? ஸோ இவனுடைய போதைப் பொருள் விற்பனையானது எங்கெங்கெல்லாம் போய் சேர்ந்துருக்குது, இவனுடைய பின்புலம் உண்மையாக என்ன? ஸோ அப்படிலாம் ஒட்டுமொத்தமான தரவுகளை எல்லாம் கலெக்ஷன் பண்ணுவதற்காக தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய 10 நிர்வாகி வீட்டில் அதிரடியாக NIA சோதனையானது நடந்து கொண்டிருக்குது. தோகுது சென்னை, இங்கேயே இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கிற விஷயம் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு பாருங்க. உத்தமேர்லேருந்து சென்னை எவ்வளோ 60 கிலோமீட்டர் தானுங்க. அவ்வளவு சீக்கிரட்டாக செஞ்சிட்டு இருக்கானுங்க. இதில் சாட்டை துரைமுருகனோ, இடும்பவனம் கார்த்திகோ, இல்லை தென்னகம் விஷ்ணுவோ அவர்களெல்லாம் வந்து போதைப் பொருள் விற்றாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் என்ஐஏக்கு ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்யும். என்னன்னா, இப்போ அதிமுக 31 ஆண்டு காலம் இந்த பூமியில் ஆட்சி கட்டில் இருக்கிறதுங்க. நாடாளுமன்ற தேர்தலை பணம் இல்லாமல் சந்திப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. பாஜகவுடன் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா பணத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருந்திருக்காதுங்க. ஆனால் இன்னைக்கு வேட்பாளராக யார் போடுறாங்களோ அவங்கள என்ன பார்த்துக்குங்க, நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பணத்தை நாம் 2026 கட்சி சார்பாக செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு 31 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்த அதிமுக செலவு செய்வதற்கே தயங்குது. நாடாளுமன்ற தேர்தலை தனித்து களம் காண்பதற்கு பயப்படுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி 2009 இன்னைக்கு என்னங்க 2024, கிட்டத்தட்ட 12 ஆண்டு காலம் வந்த எல்லா தேர்தலையும் சீமானவர்கள் போட்டியிடுகின்றார், தனித்து போட்டியிடுகின்றாரு, வேட்பாளர் நிற்கிறாரு. வேட்பாளர் செலவுக்கு கூட எங்கிருந்து காசு வந்திருக்கும்? அந்த சந்தேகம் இயல்பாக எல்லாருக்கும் ஏற்படுமா இல்லையா? அதுலயும் NIA சோதனையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குற்ற செயல்களில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க என்பதை பற்றியும் ஆராயும். அதோட சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நடந்திருக்குது என்பதை பற்றி ஆராயும். நாம் தமிழர் கட்சிக்கு எங்கிருந்து பணம் வருது, அதுவும் ஒவ்வொரு தேர்தலும் தனித்து சந்திப்பதற்கு எங்கிருந்து சோர்ஸ் வருது, கண்டிப்பாக சந்தேகம் வரும். அதுலயும் இந்த சபேசனை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருளை வித்திருக்கிறான், இவனிடந்து தான் ஆதாரத்தை திரட்டி அதுக்கப்புறம் தான் நாம் தமிழர் கட்சி தும்பிகள் இடத்துல போய் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால மிகப்பெரிய தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரிப்பா, பிரபாகரனை பற்றி பேசக்கூடாதா? நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் மாவீரன் என்று சொல்றாங்களப்பா பிரபாகரனை அப்படின்னு சொல்லும்போது, எதில் மாவீரன்? அவன் ஒரு இயக்கம் நடத்தினான், அந்த இயக்கம் வெற்றி அடைந்ததா? இல்லை அந்த மக்களுக்கு அரசியல் ரீதியாக வந்து அதிகாரத்தை பெற்று தருவேன்னு சொன்னான், பெற்று தந்தானா? இல்லை அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக தான் இந்த இயக்கம்னு சொன்னான், அந்த மக்களை காப்பாற்றினானா? 1.25 லட்சம் பேர் மக்கள் கிட்டத்தட்ட அன்றைக்கு இறுதி யுத்தத்தின் போது கொன்று குவிக்கப்பட்டார்கள். 10 லட்சம் பேர் வாழ்விடம் இழந்தார்கள். பல நாடுக்கு ஓடினாங்க. காப்பாத்தினானா? நல்ல தலைவன் என்கின்ற போது தன்னை இரையாக்கி கொண்டு கூட தன் மக்களை காப்பாற்றுவான். இவனுடைய சித்தாந்தம் தோல்வி, இவனுடைய அரசியல் நடவடிக்கை தோல்வி, இவனுடைய போராட்டங்கள் தோல்வி, இவனுடைய சண்டை தோல்வி, மொத்தமாக கூட இருந்தவங்களை கொன்றது தான் இவனுடைய சாதனை. அதுவும் இல்லாமல் பிரபாகரன் ஒரு வெற்றி தலைவனும் கிடையாது, இவன் சேகுவாரும் கிடையாது. ஏன்னா அர்ஜென்டினாவிலேருந்து வந்து கியூபாவுக்கு போராடி கியூபாவுக்கு விடுதலை பெற்று தந்தாரு நம்முடைய சேகுவாரா. அவர் வெற்றி அடைந்தார். இவன் வெற்றி அடையல, தன் மக்களுக்காக போராடி தோத்துட்டான். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, எப்போதுமே தோத்துட்டான். நல்ல ஒழுக்கமானவன் தமிழன் இல்லைன்னு சொல்லல, வெற்றி வீரன் இல்லையே. அதுலையும் தாண்டி தமிழகத்தில் எதுக்கு பிரபாகரன்? நீங்களே சொல்லுங்க. தமிழகத்தில் என்ன தலைவருக்கு பஞ்சமே என்ன? இங்க தலைவர்களே கிடையாதே என்ன? இந்த மண்ணுக்காக போராடினவங்க கிடையாதா? ஆங்கிலேயரை எதிர்த்து உயிர் விட்டவங்களை கிடையாதா? இல்லை அந்நிய படைகளை விரட்டி அடித்து நம்ம கலாச்சார பண்பாட்டத்தை காப்பாற்றினவங்க கிடையாதா? நம்மளை விட உலகத்துக்கு சித்தாந்தத்தையும் கலாச்சாரத்தையும் சொல்லி கொடுத்தவன் இந்த மண்ணிலிருந்து ஆளுங்களே இல்லையே என்ன? அங்கே தான் இருக்காங்களே என்ன? உலக பொதுமறை தந்தவன் இந்த மண்ணிலிருந்து தானே போயிருக்கான். எதுக்குடா இலங்கையிலிருந்து இறக்குமதி தலைவர் எனக்கு? நான் பிரபாகரனுடைய கொள்கை சித்தாந்தத்தை வச்சிருக்கேன்னு சொல்லு. தலைவன் என்று சொல்லுகின்ற போது தமிழகத்துக்கு என்னத்துக்குடா அவன் தலைவன்? என்னடா வெற்றி அடைஞ்சான்? அவன் சாதிச்சது என்னடா சொல்றா பார்க்கலாம். இல்லை, பிரபாகரனுடைய இன்ஃபுளுன்ஸ் காரணமாகத்தான் இன்னைக்கு இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் நல்வாழ்வு வாழ்கின்றார்கள். அவர் இல்லை என்றாலும் அவர் போட்டு வைத்த பாதையின் காரணமாக இலங்கை தமிழர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் அதிகாரம் கிடைச்சிருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கும் இந்தியாவை நோக்கி கையேந்தி நிற்கிட்டு இருக்காங்க தமிழர்கள். பிரபாகரன் இருக்கின்ற வரைக்கும் இலங்கை வாலாட்ட முடியாது, சீனாக்காரன் வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே பிரபாகரன் சீனாவிடமும் உதவி கேட்டிருக்கான், இந்தியாவிடமும் உதவி கேட்டிருக்கான். புரியுதுங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் இறக்குமதி தலைவர் வேண்டாம். அதுலேயும் இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவர் வேண்டாம். ஏன்னா நீ வந்து அரசியல் கோஷத்துக்காக, பணத்துக்காக, அதிகாரம் பெற வேண்டதுக்காக கண்டவனை பேசிட்டு போவ. ஒன்றுமே தெரியாத அப்பாவி தமிழக இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுவான். நாளைக்கு போலீஸ் வந்து கைது பண்ணால் என்ன பண்ணுவான்? அவன் எங்கே காசு வச்சிருப்பான்? ஜாமீன் எடுக்கிறதுக்கு நீ ஓடியாருவியா? இல்லையா? இந்த கட்சி தொடங்கி 12 ஆண்டுகள் ஆகுது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற தம்பிகள் அத்தனை பேரும் எவ்வளோ பணக்காரன் ஆயிருக்காங்க. சீமான் மட்டும் ஏன் அத்தனை காரு, அத்தனை பங்களா, அத்தனை ஏக்கரா நிலம் எவனாவது கேட்டானா? ஸோ மக்களை முட்டாளாக்கி அதன் மூலமாக அதிகாரத்தை பெற வேண்டும். நம்ம ஆயுசுக்கும் பல 100 கோடி ஆண்டுகளுக்கு சொத்து சேர்த்து விட்டு போனோம் அப்படின்ற ஒரே எண்ணத்தின் காரணமாகத்தான் உண்மை இல்லாத பல பொய்யான கதைகளை சொல்லி ஒன்றும் அறியாத பிள்ளைகள், அரசியல் அறிவற்றவர்கள் சீமானை பின்பற்றுகின்றோம். கடந்த கால அரசியல் என்னவா இருக்குது, இந்த மண்ணுக்கு யார் உழைச்சிருக்காங்க, இன்னைக்கு நம்மெல்லாம் படிச்சிருக்கோமே அதுக்கு யார் காரணம், இதெல்லாம் கொஞ்சம் தேடி பார்த்தாங்கன்னா சீமான் சொல்வது பொய்யே. வெற்றி அடையாத வெற்று தலைவனை இங்கே கொண்டு வந்து எம் இனத்தலைவன் எம் இனத்தலைவன் என்று சொல்றான். இது ரொம்ப ரொம்ப தப்பு. எப்படி தமிழர்களுக்கு வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழின தலைவர் என்று சொல்றாங்களோ, எப்படி தமிழன் ஒட்டுமொத்தமாக அறிவும் ஆற்றலும் உடையும் போடுவதற்கு காரணமாக இருந்தது பகுத்தறிவு ஊட்டுறது பெரியார் என்று சொல்றாங்களோ, இந்த ரெண்டும் எப்படி தமிழர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி நம்ம பிரபாகரனை முன்னிறுத்துறாங்க, அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தமிழ் இனத்திலேயே நிறைய தலைவர்கள் இருக்காங்க. கலைஞர் தமிழ் இன தலைவர் கிடையாது. அவரை பிற மொழிக்காரராகவே ஏற்றுக்கும். அவருடைய ஆளுமை, அவருடைய கலைக்கு செய்தது, அரசியலை செஞ்சது, நலத்திட்டங்களை கொண்டு வந்தது, அதெல்லாம் ஏற்றுக்கிறோம். ஆனால் அவர் பிற மொழிக்காரர், எம் இனத்துக்கு தலைவர் கிடையாது. எம் இனத்தில் நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, ஆண்டாண்டு காலம் வந்திருக்கிறாங்க, இப்போவும் இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. NIA பொறுத்த வரைக்கும் இந்த சோதனைக்கு பிறகு என்ன கைப்பற்றணும் என்று சொல்லுவாங்க. அதனையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி தும்பிகள் வீட்டிலாம் ரைடு பண்ணாங்க இல்லையா, அந்த தும்பிகள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் கதறும், ஹே ஒன்றுமே பண்ண முடியாதா, அது பண்ண முடியாதா, இதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வெற்று கோஷமிடும். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல இந்த கதறுகின்ற நாம் தமிழர் கட்சி தும்பிகள்லாம் சிறையில் இருப்பாங்க என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாமே. அரசியல் ரீதியாக சொல்லுவாங்க, பாஜக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கு தடையாக நாம் தமிழர் கட்சி இருக்கும், அதற்காக தான் பழி வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சியானது NIA விட்டு சோதனை செய்கின்ற அளவுக்கு வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் NIA சோதனை நடப்பது வாடிக்கையானது, இப்போ மட்டும் கிடையாது. அதனால் நீ சோதனை செய்வதனாலே பெரிய புடிங்கும் கிடையாது, பெருசாக வளர்ந்துட்ட அர்த்தமும் கிடையாது. என் மக்களை ஏமாத்தாத, அதுக்கு தக்க பாடத்தை NIA அதிகாரிகள் தருவாங்க. உன்னுடைய தவறான பண பரிவர்த்தனையை வெளியே கொண்டு வருவாங்க. அப்போ தெரியும் நாறிப்போன உங்களுடைய உண்மை முகம். ஆனால் ஊடகங்கள் உங்களை நல்லவனா தான் சொல்லும், உண்மையை மறைக்குமே. என்ன பண்ணுறது, தமிழ் இனத்துக்கு ஊடகம் தான் துரோகம் பண்ணுது. மீண்டும் உங்களெல்லாம் நல்லவர்களாக காப்பாற்றுவாங்க. என்ன பண்ணுறதுங்க? இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.